Hi குட்டீஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழ் பாடம் முதல் வகுப்புக்குரிய முதல் பருவத்தில் உள்ள atho parai அப்படின்னு ஒரு அருமையான பாடலை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதோ பாராய்னு ஆசிரியர் யாரெல்லாம் நம்மளை பார்க்க சொல்கிறாங்கன்னு பார்க்கலாமா? முதல்ல யார் வரா? இது யாரு? ஆ, குதிரை. குதிரை எப்படி போகுமா? குதித்து குதித்து போகுமா? அந்த குதிரையை நம்மளை பார்க்க சொல்றாங்க. குதித்து குதித்து ஓடும் குதிரை atho parai. அடுத்து யார் வர்றா பார்க்கலாமா? யார் இவங்க? யானை. யானை எப்படி போகுமா? அசைந்து அசைந்து மெதுவா போகுமா? அப்போ அசைந்து அசைந்து செல்லும் ஆனை இதோ பாராய். அடுத்ததா வர்றது ஆ பருந்து. பருந்து என்ன பண்ணும்? பறக்கும். அப்போ பறந்து பறந்து போகும் பருந்து atho parai. அடுத்ததா வரப்போறது ஆ நத்தை. நத்தை எப்படி செல்லும்? மெதுவா நகர்ந்து நகர்ந்து போகும். அப்போ நகர்ந்து நகர்ந்து செல்லும் நத்தை இதோ பாராய். அடுத்ததா வரப்போறது தவளை. தவளை என்ன பண்ணுது? தத்தி தத்தி ஓடும். அப்போ தத்தி தத்தி போகும் தவளை atho parai. அப்போ அடுத்ததா நாம தான் எங்க போறாங்க? பள்ளிக்கூடத்துக்கு எப்படி போகணும்?
துள்ளி துள்ளி நாமும் பள்ளி செல்வோம் வாராய். இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இப்போ எல்லாரும் சேர்ந்து பாடலாம். atho parai பாடல். குதித்து குதித்து ஓடும் குதிரை atho parai. அசைந்து அசைந்து செல்லும் ஆனை இதோ பாராய். பறந்து பறந்து போகும் பருந்து atho parai. நகர்ந்து நகர்ந்து செல்லும் நத்தை இதோ பாராய். தத்தி தத்தி போகும் தவளை atho parai. துள்ளி துள்ளி நாமும் பள்ளி செல்வோம் வாராய். இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் G three Infoவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for watching.